சற்று முன்பு இரட்டை இலை சின்னம் முடக்குவதற்கே வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. இந்த தகவலை பற்றித்தான் இந்த வீடியோவில் ஒரு தெள்ளத் தெளிவான ஒரு காணொலியாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் செய்யாம வந்து பாருங்க. இரட்டை இலை சின்னம் உண்மையில் முடக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இரட்டை இலை மிக முக்கியமான ஒரு சின்னமா வந்து பார்க்கப்படுகிறது. தமிழகத்துடைய அரசியல்ல மிக முக்கியத்துவமான ஒரு கட்சியாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இரட்டை இலை சின்னம் அன்று முதல் இன்று வரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிராண்டை மட்டுமே வைத்து வாழ்ந்த வரலாறுகள் இருக்கு. காலம் காலமா ரெட்டலை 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 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இந்த இரட்டை இலையை மிக முக்கியமான எம்ஜிஆர் இரண்டு கைகளை இப்படி காட்டுவார், அதே அப்படி இரட்டை இலையாக காலப்போக்கில் வந்து அது ஒரு பிராண்டாக வந்து மாறிவிட்டது. என்னதான் பிராண்டாக மாறினாலும் கூட இப்ப இருக்கக்கூடிய தலைவர்கள் கரெக்டாக ஒழுங்கா இருக்கிறாங்களா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பா வந்து கிடையாது. தருதலைகளாக இருக்கிறார்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இரட்டை இலை சின்னத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த மாற்றம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இரட்டை இலை சின்னத்தை எனக்கு தெரிஞ்சு முடக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய அளவில் மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம். ஓபிஎஸ்ஸுக்கும் இபிஎஸ்ஸுக்கும் உடந்தையாகவே கூட அவர்கள் செயல்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட இரட்டை இலை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பிராண்டை இரண்டு பேரும் சேர்ந்து அழித்ததாகத்தான் வந்து அப்பொழுதைய சூழ்நிலையில பொருள்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன் படி இரட்டை இலை சின்னம் இரட்டை இலை சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு மார்த்தட்டி பேசிக்கொள்கிறார்கள் அல்லவா? ஓ பன்னீர்செல்வத்துடைய அணியினரும் எடப்பாடி பழனிசாமியுடைய அணியினரும் இரட்டை இலையை தங்களுடைய கட்டுக்குள்ளே வைத்திருக்கணும்னா ஜெயலலிதா ஒரு வார்த்தையை கூறியிருக்கிறார் அல்லவா? இந்த வார்த்தையை காப்பாற்ற வேண்டிய தலைவரிடம் தலைமையை ஒப்படைக்கலாம். எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் இந்த இயக்கத்தை தனிப்பட்ட முறையில் நான் கட்டமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த வார்த்தைக்கு யார் வந்து பிரதிபலிக்கிறார்களோ, அந்த வார்த்தைக்கு யார் வந்து பார்த்தீங்கன்னா பிரதிபலத்துவனை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கிறார்களோ, நிச்சயமாக இந்த ஒரு சூழ்நிலையை தான் இரட்டை இலை சின்னத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக முடக்கப்பட வேண்டிய அனைத்து விதமான விவகாரத்தையும் தனிப்பட்ட முறையில் இவங்களே பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்கின்ற மாதிரி தான் நமக்கு நியூஸஸ் வந்து வெளியாகுது. ஸோ பார்க்கலாம் நண்பர்களே, இரட்டை இலை சின்னம் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி நடை போடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குமா அல்லது முடக்கப்பட்டு அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகர்வை வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். என்ன மாதிரியான தகவல்கள் வெளியாகிறது.